ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே சர்ச்சையை உருவாக்க வேண்டும் என்று சங் பரிவார அமைப்புகளை சேர்ந்தவர்கள் அங்கே திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முருகர் மாநாடு நடத்திய பிறகு எச் ராஜா பேசிய ஒரு பேச்சில் அங்கே ஒரு அமைதி நிலவ வேண்டும் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய தர்காவை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று அவர் பேசியது இன்றைக்கும் சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது. ஆக ப அங்கே இருக்கக்கூடிய தர்காவையும் பள்ளிவாசலையும் இடிக்க வேண்டும் என்பது அவருடைய திட்டம். இன்றைக்கு தர்காவுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு எல்லைக்கல்லில் அது தீபத்தூண் என்ற பெயரால் அங்கே தீபம் ஏற்றுவோம் என்று அதற்கு ஒரு உத்தரவை பெற்றிருந்த நிலையில் இவர்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்காக திட்டமிடவில்லை, கலவர தீபத்தை ஏற்றுவதற்காக திட்டமிடுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீதியை நிலைநாட்டுவதற்காக, சமூக நல்லிணக்கத்தை பாதுகாப்பதற்காக அவர் எடுத்த நடவடிக்கை, மதுரை காவல்துறையினர் எடுத்த நடவடிக்கை உண்மையிலேயே பாராட்டுக்குரியது.